அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்னங்கிறத ப்ரீவியஸ் வீடியோவில் முதல் வீடியோவோ ஒன்று பார்த்தோம். இதில் இரண்டாவது தலைப்பாக பார்த்தீங்கன்னா மரபு கவிதை. இதில் முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயண கவி, பட்டுக்கோட்டையார், மருதகாசி, அதே மாதிரி பிச்சமூர்த்தி, இவங்களை பற்றியெல்லாம் வந்து மரபு கவிதையில் நம்ம பார்க்கலாம். இந்த தலைப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான தலைப்பு. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் நல்லா பார்த்துங்க. படித்து முடிச்சிருந்தா அந்த நான் கேள்வி கேட்குறப்ப நீங்கள் உங்கள் மனசுக்கு ரீகால் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. முடியரசன் ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து நானிலம் படைத்தவன். நானிலம் படைத்தவன் என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இது வந்து புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலில். முடியரசனின் இயற்பெயர் என்ன? அவருடைய இயற்பெயர் துரைராசு என்பதாகும். முடியரசனின் நூல்கள் என்னென்ன? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். முடியரசனோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன? கவியரசு, திராவிட நாட்டின் வானம்பாடி, இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி என்று அழைக்கப்படுபவர் முடியரசனாவார். நிலத்தை எவ்வாறு நால்வகைப்படுத்தினான்? நம்ம பழந்தமிழர்கள் மருதம், முல்லை, குறிஞ்சி, நெய்தல் என நிலத்தை நால்வகைப்படுத்தினர். வெள்ளி பனைமலையின் மீது, அதாவது வெள்ளி பனிமலையின் மீது என்ற வரியை பாடியவர் பாரதியார். கடலும் கடல் சார்ந்த இடம் நெய்தல் என அழைக்கப்படுகிறது. நெய்தல் நில மக்கள் யாவர்? பரதர், பரத்தியர், எயினர், எயிற்றியர், இவங்கெல்லாம் நெய்தல் நில மக்கள். இதில் கேள்வி பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நில மக்கள் யார், முல்லை மருத நில மக்கள் யாருன்னு கேள்விகள் வரும். அதனால் அந்த புக் பேக்கில் அந்த டேபிள் காலத்தை நல்லா பார்த்து வச்சுங்க. அதில் தெய்வம், அவங்க இசைக்கருவி, இது மாதிரி பார்த்திங்கன்னா என்ன வகையான பூங்கிறதெல்லாம் முக்கியமான கேள்வி. நெய்தல் நில மக்களின் தொழில் என்ன? மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல் தான் அவங்களுடைய முக்கிய தொழில். நெய்தல் நில பூ என்ன பூ? தாளம்பூ ஆகும். நானிலம் படைத்தவன் பாடலை எழுதியவர் முடியரசன் ஆவார். அடுத்தது யார் கவிஞன்? எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து, இது பழைய புத்தகம் புதிய புத்தகம்னு கொடுத்துட்டேன். காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன் என தொடங்கும் பாடலை பாடியவர் முடியரசன். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. முடியரசனின் பெற்றோர் பெயர் சுப்புராயலு, சீதா லட்சுமி ஆவார். முடியரசன் பிறந்த இடம் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பிறந்தார். முடியரசன் இயற்றிய வேறு நூல்கள் பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள் போன்ற நூல்களாகும். முடியரசன் எங்கு தமிழாசிரியராக பணி செய்தார்? மீசு உயர்நிலைப்பள்ளி காரைக்குடியில் அவர் தமிழாசிரியராக பணி செய்தார். முடியரசனின் எந்த நூல் தமிழக அரசின் சிறந்த விருதை பெற்றது? பூங்கொடி நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. முடியரசனின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரை. எங்கு நடைபெற்ற விழாவில் முடியரசனுக்கு கவியரசு என்று பட்டம் அளிக்கப்பட்டது? பரம்பு மலையில் முடியரசனுக்கு கவியரசு என்ற பட்டத்தை அளித்தவர் குன்றக்குடி அடிகளார். இது ரெண்டும் கேட்கப்பட்ட கேள்வி. பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவராக விளங்கியவர் முடியரசன். யாருடைய கவிதைகள் சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிடப்பட்டுள்ளது? அவர் வந்து முடியரசனோட கவிதைகளாகும். அடுத்தவர் சுரதா. காடு கவிதை, இது ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும் என்ற வரியை பாடியவர் சுரதா. அதிமதுரம் என்பதன் பொருள் மிகுந்த சுவை. நச்சரவம் என்பதன் பொருள் விடமுள்ள பாம்பு. சுரதாவின் இயற்பெயர் என்ன? சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை மாற்றிக்கொண்டார்? சுரதா வந்து பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் சுப்புரத்தினதாசன் சுரதா அப்படின்னு மாற்றிக்கொண்டார். சுரதா சு சுப்புரத்தின தாசன் என்பதன் சுருக்கம். சுரதா எதை பயன்படுத்தி கவிதைகள் எழுதவல்ல வல்லவர்? அது உவமைகளை பயன்படுத்தி தான் கவிதைகள் எழுத வல்லவர். அதனால தான் உவமை கவிஞர் என்று போற்றப்படுபவர் சுரதா ஆவார். சுரதாவின் நூல்கள் சில: அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம் போன்ற நூல்கள். காடு என்னும் பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? சுரதாவின் கவிதைகள் இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. காடு என்னும் பாடல் எந்த வகையை சார்ந்தது? இது கிளிக்கென் கிளிக்கண்ணி என்னும் பாவகை. இது வந்து ஒரு இசைப்பாடல் வகையாகும். காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் என்னென்ன? கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அறல், பதுக்கை, கணையம். இதெல்லாம் வந்து காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் ஆகும். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்ற வரியை பாடியவர் பாரதியார் ஆவார். பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து இதில் வெற்றி பெற கவிதை. இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற கவிதை. இதில் வெற்றி பெற கவிதை என்ற கவிதையை இயற்றியவர் சுரதா. ஆக்கும் வரை நாம் அதனை அரிசி என்றும் ஆக்கிய பின் சோறென்றும் சொல்லுகின்றோம் என்ற வரியை இயற்றியது யாருன்னு பாருங்க, சுரதா ஆவார். வார்க்கின்ற வடிவம்தான் வசனம், யாப்பில் வந்தடங்கும் வார்த்தைகளே கவிதையாகும் என்றவரும் சுரதா ஆவார். தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும், சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும் என்ற வரிக்கு சொந்தக்காரர் சுரதா ஆவார்.
இதில் வெற்றி பெற என்ற கவிதையில் இடம்பெற்ற பாவகை என்ன? இதுல களி நெடிலடி ஆசிரிய விருத்தம் என்னும் பாவகை இடம்பெற்றுள்ளது. இதில் வெற்றி பெற என்ற கவிதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? சுரதாவின் துறைமுகம் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. சுரதாவின் இயற்பெயர் என்ன? அவருடைய இயற்பெயர் ராசகோபாலன் என்பதாகும். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை மாற்றிக்கொண்டார்? பாரதிதாசன் மீது உள்ள பற்றின் காரணமாக சுரதா என்பதன் சுப்புரத்தினதாசன் என்ற சுருக்கமே சுரதா. சுரதா நடத்தி வந்த இதழின் பெயர் காவியம். இது கவிதையை மட்டும் கொண்ட இதழாகும். சுரதா நடத்தி வந்த இலக்கிய ஏடுகள் இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளையும் நடத்தி வந்தார். சுரதா இயற்றிய சில நூல்கள் தேன்மலை, துறைமுகம், அமுதும் தேனும், மங்கையர்க்கரசி போன்ற நூல்களும் உள்ளன. சுரதா பெற்ற விருதுகள்: தமிழக அரசின் கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராசராச விருது போன்ற விருதுகளை பெற்றுள்ளார். அடுத்தது பழைய புத்தகத்திலிருந்து இன்பம் என்ற கவிதை. உவமை கவிஞர் என்று போற்றப்படுபவர் சுரதா. சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். சுரதா பிறந்த ஊர் பழையனூர், நாகை மாவட்டத்தில் உள்ளது. சுரதா பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சுரதாவின் பெற்றோர் பெயர் திருவேங்கடம் செண்பகம் ஆவார். சுரதா யார் மீது கொன்ற பற்றின் காரணமாக தன் பெயரை மாற்றிக்கொண்டார்? பாவேந்தர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாகத்தான் சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார். சுரதாவின் சில நூல்கள் தேன்மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் சுரதாவின் கவிதைகள் போன்றதாகும். சுரதாவின் எந்த நூல் தமிழ் அரசின் விருதை பெற்றது? தேன்மலை. பழந்தமிழ் இலக்கியங்களை கற்பது மகிழ்ச்சி தரும் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரதா ஆவார். அடுத்தவர் பட்டுக்கோட்டையார். துன்பம் வெல்லும் கல்வி, ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. எளிய தமிழில் சமூக கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டையார். மக்கள் கவிஞர் என்று போற்றப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உழைப்பாளிகளின் உயர்வை போற்றி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஆவார். ஆறாம் வகுப்பு தமிழ் செய்யும் தொழிலே தெய்வம் பழைய புத்தகத்திலிருந்து. உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தன் பாடல்களில் கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டையார் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா செங்கப்படுத்தான் காடு. அந்த ஊர் பெயர் வந்து செங்கப்படுத்தான் காடாகும். அடுத்தவர் உடுமலை நாராயணகவி. ஒன்றல்ல இரண்டல்ல கவிதை, இது ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து.
ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல என்ற வரியை இயற்றியவர் உடுமலை நாராயணகவி. ஒப்புமை என்பதன் பொருள் இணை, உபகாரி என்பதன் பொருள் வள்ளல். பரணி என்றால் என்ன? பகைவரை வென்றதை பாடுவது பரணியாகும். இசைப்பாடல் நூல் பரிபாடலாகும். முல்லைக்கு தேர் தந்தவன் பாரி. புலவரின் சொல்லுக்கு தன் தலையையே துணிந்து தரத்தந்தவன் குமணவள்ளலாவார். உடுமலை நாராயணகவி எவ்வாறு புகழப்படுகிறார்? இவர் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்படுகிறார். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் புனைந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயணகவி. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணியாகும். வானில் எதன் கூட்டம் திரண்டால் மழை பொழியும்? முகில் கூட்டம். அந்த காலம் இந்த காலம் ஆறாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகம். உடுமலை நாராயண கவி எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பகுத்தறிவு கவிராயர். உடுமலை நாராயண கவிக்கு மத்திய அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. கண்ணதாசன் மலை பொழிவு. இது ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. இயேசு காவியத்தை இயற்றியவர் கண்ணதாசன். தாரணி என்பதன் பொருள் உலகம். சாந்தம் உடையவர்கள் என்னவாக உருவாகுவார்கள்? தலைவர்களாக. பொறுமை எதை ஆட்சி செய்யும் என்று இயேசுநாதர் கூறுகிறார்? மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும் என்று கூறுகிறார். பொருள் ஈட்டுதலில் எவ்வழியை பின்பற்ற வேண்டும் என இயேசுநாதர் கூறுகிறார்? அறவழியை பின்பற்ற வேண்டும் என்று. இறைவனின் இரக்கத்தை எவ்வாறு பெற முடியும்? பிறர் உயிர்களின் மீது இரக்கம் காட்டுவதன் மூலம் நாம் இறைவனின் இரக்கத்தை பெற முடியும். மனிதன் வாழ்வு பாலை பாலைவனம் போல் எப்பொழுது மாறும்? மனிதன் ஆசையில் விழுந்துவிட்டால் அவனுடைய வாழ்வு பாலைவனம் போல் மாறிவிடும். மனிதன் வாழ்வு மலர்ச்சோலையாக எப்பொழுது மாறும்? நல்ல உள்ளத்தோடு வாழும்போது. எப்பொழுது இதயம் மலையளவு உயரும்? போட்டிகளின்றி அமைதியாக வாழும் பொழுது. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? அவருடைய இயற்பெயர் முத்தையா. கவியரசு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்றிய பல்வேறு வகை நூல்கள் என்னென்ன? காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் என பலவற்றை இயற்றியுள்ளார். தமிழக அரசவை கவிஞராக இருந்தவர் கண்ணதாசன். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளை கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இயேசு காவியம். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை ஆகும். சாந்த குணம் உடையவர்கள் எதை முழுவதையும் பெறுவர்? அதாவது உலகம் முழுவதையும் பெற முடியும். சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம் சிறப்பு, தாரணிங்கிறது உலகம், இரக்கம்னா கருணை. அடுத்தது காலக்கணிதம், பத்தாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. அறம் என்னும் கதிர் அறுப்பவன் கவிஞன் என்றவர் கண்ணதாசன். காலக்கணிதம் என்ற கவிதை தொகுப்பு யாருடைய கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? கண்ணதாசன் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது.
கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசன் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல் பட்டியில் பிறந்தார். கண்ணதாசனின் பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி அம்மையார். கண்ணதாசனின் முதல் பாடல் கலங்காதிரு மனமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. கண்ணதாசன் திரைப்பாடல் திரைப்பட பாடல் வழியாக எதை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்தார்? மெய்யியலை சேர்த்தார். கண்ணதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? சேரமான் காதலி. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற வரியை கூறியவர் கண்ணதாசன் ஆவார். நதியின் பிழையன்று நறும்புணல் இன்மை அன்றே என்ற வரியை கூறியவர் கம்பன் ஆவார். அடுத்தது கண்ணதாசன் கவியின்பம், ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் என்ற வரியை பாடியவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. அவருடைய பெற்றோர் பெயர் சாத்தப்பன், விசாலாட்சி அம்மையார். கண்ணதாசன் எங்கு எப்போது பிறந்தார்? சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல் பட்டியில இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். பசுமை நிறைந்த நினைவுகளே என்ற வரியை கூறியவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் நூல்கள் சில: ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங் மாங்கனி கள்ளக்குடி, மகாகாவியம், இயேசுகாவியம் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். அழகு தெய்வம் மெல்ல மெல்ல என்ற வரியை கூறியவர் கண்ணதாசன் ஆவார். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் இங்கு இல்லாமை என்று பாடியவர் கண்ணதாசன் ஆவார். கண்ணதாசன் இயற்றிய நாடகம் ராசதண்டனை, இது கேட்கப்பட்ட கேள்வி. கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் சேரமான் காதலி. கண்ணதாசனின் புதினங்கள் ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேளங்குடி திருவிழா போன்ற புதினங்களை இயற்றியுள்ளார். கண்ணதாசன் அவருடைய இதழ்கள் தென்றல், முல்லை, கண்ணதாசன், கடிதம், தமிழ் மலர் போன்ற இதழ்களை நடத்தி வந்தார். நான் நிரந்தரமானவன் இல்லை என்று கூறியவர் கண்ணதாசன் ஆவார். அடுத்தவர் வாணிதாசன் ஓடை கவிதை, எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். ஓடை என்னும் பாடல் எந்த நூலில் உள்ளது? தொடுவானம். வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? அரங்கசாமி என்ற எத்திராசலு ஆகும். வாணிதாசன் யாருடைய மாணவர்? பாரதிதாசனுடைய மாணவராவார். வாணிதாசன் பெற்ற சிறப்பு பெயர்கள் என்ன? கவிஞரேறு, பாவலர் மணி என்றெல்லாம் போற்றப்படுகிறார். பிரெஞ்சு அரசு வாணிதாசனுக்கு வழங்கிய விருது செவாலியர் விருது. வாணிதாசன் எழுதிய சில நூல்கள் தமிழச்சி, கொடுமுல் கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் போன்ற நூல்கள். தூண்டுதல் என்பதன் பொருள் ஆர்வம் கொள்ளுதல். ஈரம் என்பதன் பொருள் இரக்கம். முழவு என்பதன் பொருள் இசைக்கருவி. நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் பார்த்தீங்கன்னா வல்லைப்பாட்டு. கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. செஞ்சொல் திருந்திய சொல். நன்செய் குறைந்த நீர்வளம் உடைய நிலம். புன்செய் குறைந்த அதாவது சாரி நன்செய் நிறைந்த நீர்வளம் உடைய நிலம். புன்செய்ங்கிறது குறைந்த நீர்வளம் உடைய நிலம். பள்ளிக்கு சென்று பயிலுதல் மிகவும் சிறப்பு. செஞ்சொல் மாந்தரின் வல்லைப்பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல ஓடையாகும். அடுத்தது மெய்ப்பொருள் கல்வி ஏழாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருந்து. வாணிதாசனின் இயற்பெயர் எத்திராசலு என்ற அரங்கசாமி. சிறப்பு பெயர்கள் கவினரேறு, பாவலர்மணி, தமிழகத்தின் வேர்ட்ஸ் வர்த் என்று புகழப்படுகிறார். வாணிதாசன் பிறந்த ஊர் புதுவையை அடுத்த வில்லியனூரில் பிறந்தார். வாணிதாசனின் பெற்றோர் அரங்க திருக்காமு துளசி அம்மாள் அம்மையார் ஆவார். வாணிதாசன் காலம் இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதல் ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை. குழந்தை இலக்கியம் என்ற நூலை எழுதியவர் வாணிதாசன். எந்த இரு மொழிகளில் வாணிதாசன் பாடல்கள் மொழிபெயர்க்கப்பட்டன? ரஷ்யம் மற்றும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. பிரெஞ்சு அரசின் செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன் ஆவார். அடுத்தவர் ஆலங்குடி சோமு. எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து புத்தியை தீட்டு. எது ஒரு மனிதனை உயரச் செய்யும்? அவனுடைய அறிவும் உழைப்பும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற வரியை கூறியவர் ஆலங்குடி சோமு. அகம்பாவம் என்பதன் பொருள் செருக்கு. தடம் என்பதன் பொருள் அடையாளம். சோமு பிறந்த ஊர் ஆலங்குடி, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. சோமு அவர்கள் எந்த துறையில் சிறப்பு பெற்றவர்? திரைப்பட பாடலாசிரியராக விளங்கினார். சோமு அவர்கள் பெற்ற விருது தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றுள்ளார். என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதும் யா எது இன்றி வாழ்ந்தார்னு பார்த்தீங்கன்னா அகம்பாவம் இன்றி வாழ்ந்தார். மருதகாசி, இது பழைய புத்தகம் ஏழாம் வகுப்பு தமிழ்ல ஏர்முனை கவிதை. திரைக்கவி திலகம் என அழைக்கப்படுபவர் ஆ மருதகாசி. மருதகாசி பிறந்த ஊர் மேலக்குடிக்காடு. மருதகாசியின் பெற்றோர் ஐயம்பெருமாள் மிளகாயி அம்மாள் ஆவார். மருதகாசியின் காலம் பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் இருபத்தி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை. உழவர்கள் எதை செல்வமாக கரு கருதுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெற்கருதீர்களை. அடுத்தவர் தாரா தாராபாரதி. பழைய புத்தகம் திண்ணையை இடித்து தெருவாக்கு செய்யுள் பகுதி. உட்காரு நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா என்ற வரியை இயற்றியவர் தாராபாரதி. சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா என்ற வரியை இயற்றியவரும் தாராபாரதி ஆவார்.
கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயனென்ற என்ற வரியை கூறியவர் பார்த்தீங்கன்னா தாராபாரதி. கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு என்ற வரியை இயற்றியவர் தாராபாரதி. எழுச்சி மிக்க கவிதைகளில் எழுதுவதில் வல்லவர் கவிஞர் தாராபாரதி ஆவார். தாராபாரதி என்ன பணி செய்தார்? ஆசிரியர் பணி செய்து வந்தார். தாராபாரதி தமிழக அரசின் எந்த விருதை பெற்றுள்ளார்? நல்லாசிரியர் விருதை பெற்றுள்ளார். தாராபாரதி இயற்றிய நூல்கள் சில: புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள். அடுத்தது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து இக்கால கவிதைகள். எந்த நூற்றாண்டில் அறிவியலும் இலக்கியமும் விரைவாக வளர்ந்தன? இருபதாம் நூற்றாண்டு. எந்த நூற்றாண்டு உரைநடை காலம் என அழைக்கப்படுகிறது? இருபதாம் நூற்றாண்டு. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் நாடு, மொழி, இனம், சமுதாயம், கலை என பலவற்றை பாடிய கவிஞர்கள் சிலர் யாராருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, நாமக்கல் கவிஞர் போன்றோராவார். யாருடைய கவிதைகள் இருபதாம் நூற்றாண்டில் அரும்பிய மறுமலர்ச்சிக்கு வித்தாக அமைந்தன? பாரதி. மன்னர்களை மட்டுமே மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றி எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சாரும்னா பாரதி. பாரதியாரின் கவிதை வரிகள் சில: முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள், இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள், பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புதுநூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். இதெல்லாம் அவருடைய முக்கியமான பாடல் வரிகள். பாரதிதாசன் கவிதைகள் எவற்றை வெளிப்படுத்தின? தமிழ், தமிழர், தமிழுணர்வு, சமுதாய மறுமலர்ச்சி, பெண்ணடிமை, திராவிட இயக்க சிந்தனை, பொதுவுடைமை ஆகியவற்றை வெளிப்படுத்தின பாரதிதாசன் கவிதைகள் வரிகள் சில. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றதால் கண்டே, எல்லாருக்கும் எல்லா என்றும் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம், இல்லான அங்கில்லை பிறர் நலத்தை எனதென்று தனியொருவன் சொல்லான் அங்கே. இதெல்லாம் அவருடைய முக்கியமான கவிதை வரிகள். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானே என்ற வரியை பாடியவர் கவிமணி. யாருடைய கவிதைகள் கற்போரை களிப்பில் ஆழ்த்துவன, உணர்ச்சி கொள்ள வைப்பனன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கவிதை கவிமணியின் கவிதை. மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடம் வேண்டுமம்மா என்று பாடியவரும் கவிமணி ஆவார். சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சமை சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் என்ற வரியை பாடியவர் கவிமணி. யாருடைய கவிதைகளில் காந்திய சிந்தனைகள் மிளிர்கின்றன? அவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் இயற்றிய முக்கிய வரிகள் சில. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும், பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் என்று பாடியுள்ளார். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். இதெல்லாம் வந்து காந்திய கவிஞரின் சில வரிகள். யாருடைய கவிதைகளில் கவிதைகளில் பகுத்தறிவு நோக்கும் முற்போக்கு சிந்தனையும் தமிழுணர்வும் இலங்க காணலாம்? அவர் புலவர் குழந்தை மற்றும் முடியரசன் கவிதைகளில். ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணி நாணுகின்ற தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி என்ற வரியை கூறியவர் முடியரசன் ஆவார். உவமை கவிஞர் எனும் சிறப்பு பெயர் பெற்றவர் சுரதா. வரலாற்று செய்திகளும் இலக்கண விளக்கங்களும் யாருடைய பாடல்களிலே இடையிடையே கலந்து வருகின்றன? அது சுரதாவின் பாடல்களில். சுரதா மறைமலை அடியார்களை மறைமலை அடிகளாரை உவமைகளால் பாராட்டியுள்ள வரிகள் யாவை? முல்லைக்கோர் காடல் காடு போலும், முத்துக்கோர் கடலே போலும், சொல்லுக்கோர் கீரன் போலும், தூதுக்கோர் தென்றல் போலும், கல்விக்கோர் கம்பன் போலும், கவிதைக்கோர் பரணர் போலும், வில்லுக்கோர் ஓரி போலும் என்று மறைமலை அடிகளாரை உவமைகளால் பாராட்டியுள்ளார். பாரதிதாசனை தொடர்ந்து இயற்கையின் அழகை எழிலுற படம் பிடித்து காட்டுவதில் வல்லவராக விளங்கியவர் வாணிதாசன். மரபு கவிதைகள் புனைந்து தமிழன்னைக்கு மேலும் வளமும் பெருமையும் சேர்த்த சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தானந்த பாரதியார், கவிஞர் கண்ணதாசன், பட்டுக்கோட்டையார் மற்றும் தமிழொலி. மனிதகுல வளர்ச்சிக்கு ஏற்றவாறு சிந்தனை மாற்றங்களும் சமூக மாற்றங்களும் நிகழ்ந்து எந்த வகையான கவிதையில் தோன்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது கவிதை. யார் அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதை எழுதினார்? பாரதியார். பாரதிதாசன் உரைநடைகள் அனைத்தும் எந்த நடை கொண்டவை? அவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா கவிதை நடை கொண்டவையாக விளங்கின. மணிக்கொடி என்னும் இதழில் புது கவிதை எழுதியவர்கள் நா. பிச்சமூர்த்தி, புதுமை பித்தன், கூப்பா ராசகோபாலன், கானா சுப்பிரமணியன் போன்றோர் ஆவார். எழுத்து என்னும் இதழில் புது கவிதைகளை படைத்தவர்கள் எஸ் வைத்தீஸ்வரன், தருமு சிவராமு, மணி, சீசு செல்லப்பா அவர்கள். எழுத்து இதழுக்கு அடுத்த கட்டத்தில் புதுக்கவிதை பாடுவதில் ஈடுபட்டு பெருவெற்றி பெற்றவர்கள் யாவர்? அப்துல் ரகுமான், ஈரோடு தமிழன்பன், மீரா மீ ராசேந்திரன், நா காமராசன், சிற்பி பாலசுப்பிரமணியன், வாலி, இன்குலாப், மு மு மேத்தா, வைரமுத்து போன்றோர் ஆவார். எந்த குழுவினர் புதுக்கவிதையை பயிராக்கினர்? கோவை வானம்பாடி குழுவினர். வானம்பாடி இயக்கத்தில் இருந்த கவிஞர்கள் சிலர்: புவியரசு, கங்கை கொண்டான், சிற்பி, தமிழ்நாடான், அக்னிபுத்திரன், சக்திக்கனல், மு மேத்தா, ரவீந்திரன், தமிழன்பன், நானி, பே ஜெயப்பிரகாசம், பிரபஞ்சன், பாலா, கோ ராஜாராம் போன்றோர் இருந்தனர். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன என்ற வரியை இயற்றியவர் வள்ளிக்கண்ணன். இது ப்ரீவியஸ் இயரில் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் தமிழில் பார்த்தீங்கன்னா தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் மரபு கவிதை ரிலேட்டடாக இரண்டாவது தலைப்பு பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.